ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரைஸ் ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்குற முன்னாடி எல்லோரும் டிஸ்க்ளைமர் பார்த்துருங்க. ஸோ இது வந்து ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும் தான். ஸோ நான் வந்து செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது நீங்கள் ஏதாவது ஃபினான்ஷியலாக நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம டாபிக் போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரைஸ் ஆக்ஷன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரைஸ் ஆக்ஷன்னா என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு பையன் இருக்கான். இப்போ வந்து என்னன்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தரை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டர் என்ன, அவர் எப்படி, அவங்க எப்படி கோவப்படுவாங்களா இல்லை நல்லா ஜாலியான டைப்பா அப்படிங்கிற மாதிரி நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ நம்ம அவங்க கூட ஒரு 1 மந்த்து 2 மந்த்ஸ் நம்ம அவங்க கூட பழகுறோம் அப்படின்னா அவங்கள பற்றி நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்க எப்படிப்பட்ட கேரக்டரு, ஓகே அவர் வந்து எப்படி கோவக்காரனா இல்லை வந்து ரொம்ப ஜாலியான டைப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? அவங்க கூட இருந்து அவங்களுடைய அந்த மூமெண்ட்டு எல்லாமே நம்ம பார்த்து, ஓகே அவங்களுடைய என்னென்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய இதை ஒவ்வொரு day by day வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டேட்டா வச்சு நம்ம அவங்கள வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ஓகே இவர் வந்து இந்த மாதிரி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கு வந்து ஒரு ஷேர் வந்து எப்படி அது வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா அது எப்படி வந்து அதோட ப்ரைஸ் வந்து எப்படி அதோட மூமெண்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓகே இந்த ஸ்டாக் வந்து ஓகே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, ஓகே லாஸ்ட் இயரில் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, ஓகே ஃப்யூச்சரில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது. ஸோ இப்போ வந்து அந்த ஸ்டாக் வந்து கரண்ட்டாக வந்து எப்படி பாசிட்டிவில் போயிட்டு இருக்கா இல்லை நெகட்டிவில் போயிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி சில அந்த ஸ்டாக்கோட கேரக்டர்ஸு, அந்த ஸ்டாக்கோட கேரக்டர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரைஸ் ஆக்ஷன் அப்படிங்கிற இந்த ஒரு டாப்பிக்கை வச்சு நம்ம ஈஸியாக வந்து நம்ம கெஸ் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் இந்த டாப்பிக்குள்ளே போகிறது இவ்வளோ பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ரெண்டு விஷயம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இதில் என்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இது வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பால் இருக்குது, ஓகேங்களா. இப்போ அந்த பாலை வந்து நீங்கள் கீழே போடுறீங்க. ஸோ அந்த பால் கீழே போட்டால் என்ன ஆகும்? இந்த பால் அப்படியே மேலேருந்து நீங்கள் கையிலேருந்து போடுறப்ப கீழே அப்படியே இதை தரைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பால் இந்த தரையில் பட்டு திரும்ப வந்து மறுபடியும் மேலே பவுன்ஸ் ஆகும். பவுன்ஸ் ஆகிட்டு ஒரு சர்டன் ஹைட் முடிய போகும். போயிட்டு திரும்ப என்ன ஆகும், மறுபடியும் ஃபாலோ ஆகும். ஸோ மறுபடியும் என்ன ஆகும், ஒரு சர்டன் ஹைட்டு போகும். ஸோ திரும்ப ஃபாலோ ஆகும், திரும்ப ஒரு சர்டன் போகும், ஃபாலோ ஆகும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த பால் வருது இல்லையா, அந்த பால் ஃபஸ்ட்டு இந்த ஒரு தரையில் பட்டுட்டு திரும்ப மேலே போகுது இல்லையா, இங்கே ஒரு சப்போர்ட், இங்கே ஒரு தரை வந்து ஹெல்ப் பண்ணுது இல்லையா, அதுதான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட். ஸோ திரும்ப அந்த பால் வந்து இங்கே பட்டுட்டு திரும்ப மேலே அப்படி ஹையில் போகுது, போயிட்டு ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு அதால் மேலே போக முடியல. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ then பார்த்தீங்கன்னா மறுபடியும் அப்படி கீழே வரும். கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சப்போர்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துல இது இல்லையா, இது வந்து திரும்ப இது வந்து சப்போர்ட்டு. ஸோ திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மேலே போயிட்டு ஒரு பர்டிகுலர் இடத்துல போயிட்டு கட் ஆகும். ஸோ அது வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ஆக்ஷனுங்கிறத நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ எக்ஸாம்பிள்னா இப்போ ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு ஷேர் இருக்குது. ஸோ இப்படி மேலே போகுது, மேலே போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு இதுக்கப்புறம் வந்து மேலே போக முடியல. அப்போ என்ன ஆகும், சம்திங் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஓகே போக விடாமல் தடுக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ then பார்த்தீங்கன்னா இங்கே ஓகே இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் வந்து திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து கீழே டவுன் ஆகுது. வந்துட்டு ஒரு பர்டிகுலர் லெவலில் வந்துட்டு திரும்ப என்ன ஆகுது, மேலே வந்து பவுன்ஸ் ஆகுது. அப்போ வந்து இந்த இடத்துல யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் சப்போர்ட்டு. ஸோ திரும்ப மறுபடியும் ஷேர் மேலே போகுது, இந்த இடத்துல சப்போர்ட்டு, இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஆகுது. ஸோ மறுபடியும் கீழே ஆகுது, இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குது, திரும்ப மேலே போகுது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகுது. ஸோ திரும்ப மறுபடியும் இறங்குது. ஸோ இந்த இடத்துல இது வந்து சப்போர்ட்டு. ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா support and resistance. So okay, நம்ம ஏன் இந்த ப்ரைஸ் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஷேர் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ இங்கேருந்து ஓகே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? இங்கேருந்து இப்படி ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிட்டு இங்கே இந்த ரெசிஸ்டன்ஸை டச் ஆகிட்டு திரும்ப மறுபடியும் வந்து கீழே வர ட்ரை பண்ணுது அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது இங்கே சப்போர்ட் இந்த ப்ரீவியஸாக கூடிய இந்த சப்போர்ட்டுக்கு வரும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து இந்த ஷேர் வந்து டவுனில் போக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, சப்போஸ் இப்போ ஒன்ஸ் வந்து இந்த சப்போர்ட்டு வந்துட்டு திரும்ப மறுபடியும் வந்து இப்போ இங்கே வந்து பவுன்ஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், இங்கேருந்து ஆகுது அப்படின்னா ஓகே, இப்போ இந்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மாடல் இந்த ஷேர் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பாசிட்டிவ் வந்து போக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நம்ம ஒரு லைவ் எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் வந்து இப்போ நான் என்ன பண்ணிங்கன்னா நிஃப்டி எடுத்துக்கேன், நிஃப்டியோட சார்ட் எடுத்துக்கேன், நிஃப்டி எடுத்திருக்கேன், நிஃப்டி 50 எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த இடத்துல எடுத்துங்களேன். இப்போ ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து வந்துட்டு இப்போ டச் ஆகிட்டு திரும்ப மறுபடியும் மேலே போகுது. அதாவது இந்த இடத்துல இந்த டச் பண்ணிட்டு மேலே போகுது இல்லையா? அப்போ இந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு மேலே போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அப்படிங்கிறப்ப இதுதான் வந்து சப்போர்ட். ஸோ இந்த இடத்துல டச் பண்ணிட்டு திரும்ப மேலே போகுது. மேலே போயிட்டு இந்த இடத்துல இல்லையா, இந்த இடத்துல ஆல்ரெடி ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ப்ரைஸ் இதுக்கு மேலே போக விடலை, போகாமல் இந்த இடத்துல தடுத்துட்டு திரும்ப கீழே இறங்கியிருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த லைன் தான் ரெசிஸ்டன்ஸ். ஸோ ஓகே, ஒன்ஸ் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்து வந்து பிரேக் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு திரும்ப ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேலே வந்து போக முடியல. ஸோ அப்படிங்கிறப்ப அப்போ வந்து என்னென்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸ். ஓகேவா? ஒன்று நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்போ வந்து இந்த இது இல்லையா, சப்போர்ட் வச்சு சப்போர்ட் டச் பண்ணிட்டு திரும்ப இந்த ஸ்டாக் மேலே போயிட்டு அந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணிவிட்டு திரும்ப மேலே போகுதோ அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஆயிரும். இந்த ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ வென்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேலே இந்த ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து கீழே வருது. இப்போ வந்து என்னென்னா இந்த இடத்துல சப்போர்ட் லைன், இந்த இடத்துல சப்போர்ட் லைன் வந்து டச் பண்ணுது. டச் பண்ணிவிட்டு ஆனால் இது வந்து என்னது, இந்த சப்போர்ட் வந்து பெருசாக வந்து ஹெல்ப் பண்ணல. ஒரு 4-5 நாளைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதாலேயே போயிட்டு இருக்கு. ஒரு 4-5 நாள் சைடு வேலே போயிட்டு இருக்கு. ஸோ திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மார்க்கெட் கீழே வருது. கீழே வந்துட்டு ஆல்ரெடி இந்த சப்போர்ட் இருக்கு இல்லையா, இந்த சப்போர்ட் லைனை டச் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே போகுது. மேலே போயிட்டு திரும்ப இந்த இடத்துல இது வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த லைனை ரெசிஸ்டன்ஸ் இதுக்கு மேலே போக முடியல. ஸோ இந்த இடத்துல டச் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் கீழே இறங்குது. கீழே இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரும்ப இந்த சப்போர்ட் லைன் முடியுது. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் வந்து இப்போ இந்த இது இல்லையா மேலே போயிட்டு இந்த ஷேர் இங்கே இடத்துல டச் பண்ணிட்டு இங்கே வந்து திரும்ப மறுபடியும் தான் ப்ரீவியஸ் லோ இருக்கு இல்லையா, ப்ரீவியஸ் லோ டச் பண்ணிட்டு திரும்ப மேலே போகுது. ஏன் இதை வந்து இது இங்கே கீழே கூட போகலாம் இல்லையா, ஏன் வந்து போகலை? ஏன் போகலை அப்படின்னா அதான் ப்ரீவியஸாக வந்து சப்போர்ட் இருக்கு இல்லையா, இந்த சப்போர்ட் இந்த இப்போ என்னென்னா இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற ட்ரேடர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாமே இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணுவாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ இந்த ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஷேர் வந்து அந்த ஒரு ஸ்டாக் வந்து வாங்குறதோ விற்கிறதோ அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப ஓகே இந்த இடத்துல வந்திருக்கு, இந்த இடத்துல டவுன் ஆகுது, ஓகே ப்ரீவியஸாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிறப்ப ஓகே இந்த இடத்துல சப்போர்ட் ஆகிருக்கு அப்படின்னா திரும்ப இதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து இதுக்கப்புறம் ஃபாலோ ஆகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஃபாலோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாமே பார்த்தா நிறையா வந்து பை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பை பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் வந்து மேலே போகுது. இப்போ ஒன்ஸ் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் இல்லையா, அந்த ரெசிஸ்டன்ஸ் பிரேக் பண்ணிடுச்சு. பிரேக் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் மறுபடியும் மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிட்டு அதுக்காக போக முடியல. ஸோ அப்படிங்கிறப்ப திரும்ப என்ன ஆகுது, இந்த ஷேர் வந்து கீழே இறங்குது. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து கீழே இறங்கிட்டு இந்த இடத்துல டச் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல டச் பண்ணிட்டுருக்குன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்தராக ஒன்று இந்த ஷேர் இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே டவுன் ஆகலாம்.
அப்படி இல்லையா மேலே வந்து அப் ஆகலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஒரு கிளாரிட்டியாக நம்ம சொல்ல முடியாது. ஓகே, இந்த ஷேர் வந்து டவுனில் போகும், அதாவது நிஃப்டி சொல்கிறேன், டவுனில் போகும் மேலே போகுதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அப்படிங்கிறப்ப இப்போ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப டவுனில் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா மேபி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த இருக்கு இல்லையா, அது இந்த சப்போர்ட் லைனை வந்து டச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போ இந்த ஷேர் எடுத்துக்கங்க. ஓகே, இப்போ இந்த ஷேர் எடுத்துங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இப்போ இந்த இடத்துல இல்லையா, இப்போ இதுக்கப்புறம் இப்போ இந்த லைனை டெஸ்ட் பண்ணிட்டு இப்போ ஷேர் வந்து மேலே போகுது. மேலே போயிட்டு இதுக்கப்புறம் இதால் போக முடியல அப்போனா இது பேர் என்ன, இது பேர் என்ன, ரெசிஸ்டன்ஸ். ஸோ ஒன்ஸ் இந்த ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் இந்த ஷேர் வந்து கீழே வருது. கீழே வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது இருக்கு இல்லையா, இது வந்து சப்போர்ட்டு. ஸோ இந்த லைனை டச் பண்ணிவிட்டு திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே போக ட்ரை பண்ணுது. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணலான்னா இந்த இடத்துல வந்து பை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பை பண்ணோன்னா இப்போ இந்த இடத்துல இதோட ப்ரைஸ் வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 824. ஸோ இந்த இடத்துல 824க்கு வந்து நீங்கள் பை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பை பண்ணிட்டீங்கன்னா இப்போ டார்கெட்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா 967. ஸோ இதுக்கப்புறம் 967, இந்த 967 இல்லையா, 967 இந்த ப்ரைஸ் வந்து போகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போ 224 இல்லையா, இப்போ 824 இருக்குது. இப்போ 824 ஒரு ஷேர் 824 ரூபா இருக்குது. 824 இன்ட்டு ஒரு 100 ஷேர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 ஷேர் வாங்குறீங்க. வாங்கிட்டு இப்போ இந்த ப்ரைஸ் பார்த்தா 824 வந்து 967. ஸோ 967 ஓகே, நம்ம 967 இந்த ஃபுல்லாக இது முடிக்க போகணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஒரு 50 பாயிண்ட்ஸ் மேலே போனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 பாயிண்ட்ஸ் மேலே போகுதுன்னா எவ்வளோ வரும், 874 போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த 874 போகிறப்பே நம்ம விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 874 ரீச் ஆனோடனே நம்ம வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 50 பாயிண்ட்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ 50 பாயிண்ட்ஸ் 50 இன்ட்டு 100 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5000 ப்ராஃபிட் கிடச்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் வந்து AU small finance bank எடுத்திருக்கேன், AU bank எடுத்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள்.
ஓகே, இப்போ இந்த ப்ரைஸ் இருக்கு இல்லையா, இப்போ இந்த இடத்துல இருந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது பண்ணிட்டு இப்போ ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மேலே போகுது. மேலே போயிட்டு இது இந்த லைன் இதுக்கு மேலே வந்து போக முடியல அப்படிங்கிறப்ப இது வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ இது ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறப்ப இது வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்குது, திரும்ப மேலே போகுது, மறுபடியும் கீழே வருது. கீழே வந்துட்டு இந்த லைனை டச் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் கீழே போகலை. ஏன் போகல? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுதான் சப்போர்ட்டாக இங்கே ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல சப்போர்ட்டு இந்த இடத்துல டச் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் ஆக ட்ரை பண்ணுது. அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து நம்ம பை பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல பை பண்ணலான்னா அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 690 ரூபான்னு வச்சுக்கோங்க. 690 ரூபாவில் நம்ம இந்த ஷேர் வாங்குகிறோம். வாங்கிட்டு இதுக்கப்புறம் பார்த்தா மேலே இதோட டார்கெட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 841. ஸோ 841. ஸோ 841னா நம்ம ஒரு 100 பாயிண்ட்ஸ் வச்சுக்கலாமே. இப்போ 690க்குன்னா நம்ம 690 ரூபாய்க்கு வாங்கிட்டு நம்ம ஒரு 790 ரூபாவில் விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு 100 பாயிண்ட்ஸு, 100 பாயிண்ட்ஸில் நம்ம விற்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 100 பாயிண்ட்ஸு இப்போ ஒரு 1000 குவான்டிட்டி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு என்ன ஆச்சு? ஸோ 1000 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 சரி இப்போ ஒரு 1000 குவான்டிட்டி இன்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபா இதாகிடுச்சு. ஸோ 100 ரூபாவில் வந்து இன்க்ரீஸ் ஆனோன்னு விற்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 லேக் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் ஈஸியாக வந்து நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the எல்லாமே இந்த ப்ரோக்கர்ஸு, இந்த அனலிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி தான் வந்து நிறைய கால்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ I hope நீங்கள் வந்து அட்லீஸ்ட் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன்னா என்ன, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், ஸோ எப்படி ஒரு ஷேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறத பற்றி அட்லீஸ்ட் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஸோ அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.